என் அன்பார்ந்தவர்களே, போன பகுதியில் மாலத்தீவு மால்டீவ்ஸ்லேருந்து ஒரு அன்பர் ஃபோன் பண்ணார். அவருடைய ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தையை எப்படி ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆக்கலாம் என்ற ஒரு கேள்வி கேட்டாருன்னு ஒரு ஒரு நிகழ்வை பதிவு பண்ணியிருந்தேன். அதில் ஒரு திருக்குறள் சொல்லியிருந்தேன், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, எப்பொழுதும் எண்ணுவது எண்ணங்கள் எல்லாமே உயர்ந்த எண்ணங்களாக இருக்கணும். அந்த எண்ணங்கள் சில நேரங்களில் கைகூடி வரலாம், கைகூடி வராமல் போகலாம். ஆனால் அந்த கைகூடாத தருணங்களை கூட அந்த எண்ணங்களை நம்ம விட்டுவிடக்கூடாது. இதுதான் அர்த்தம். நம்ம அண்மை காலங்களில் பார்க்குறோம், ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, அதில் தேர்ச்சி அடையலை, அது மனதை உடைந்து போய் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. எக்ஸாம் மாத்திரம் இல்லை, எத்தனையோ சந்தர்ப்பங்களில் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். இந்த இடத்துல தான் வளர்ப்பை பற்றி நாம் பேசியே ஆகணும். பாருங்க, போன எபிசோடில் சொன்ன அந்த ஆறாம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவன் கண்ட கனவு எப்படி நிறைவேறியது. அந்த கனவு மாத்திரம் நிறைவேறல, அவங்க அப்பா அப்படி வளர்ந்துருக்காரு. அந்த கனவை அந்த மாணவன் மட்டும் நிறைவேற்றல, அதுல அவங்க அப்பா அம்மா என்ன மாதிரி அவர் ஹெல்ப் பண்ணாங்க, எப்படி கோஆர்டினேட் பண்ணாங்க, எப்படி அவர்களை வளர்த்தார்கள், அது முக்கியம். அந்த குடும்பம் எனக்கு நன்றாக தெரியும். இந்த இடத்துல தான் பெற்றோருடைய ஆதரவு, பெற்றோருடைய ஒரு பக்குவ மனப்பான்மை தேவை. அதனால தான் பெற்றோர் கல்வி இயக்கம், பெற்றோர் கல்வி இயக்கம் நான் சொல்லிட்டே வரேன். நான் பாரதியாருடைய சில வரிகள், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மைப்பட வேண்டும், கைவசமாவது விரைவினில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம குழந்தை மனசுல வருவதற்கு பெற்றோர்கள் தான் காரணம். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இரண்டு சிஸ்டம் இருக்கு நமக்கு. ஒன்று பிரெயின் என்ற ஒரு அமைப்பு சிஸ்டம், மற்றது மைண்ட் அல்லது மனம் என்கிற ஒரு அமைப்பு. பிரெயின் நம் கண்ணால பார்க்க முடியும், போட்டோ பிடிக்கலாம். அந்த பிரெயினை கட் பண்ணி அதில் என்னென்ன எத்தனை பார்ட்ஸ் இருக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
மூளையை பற்றி பல ஆராய்ச்சிகள் வந்தாச்சு. ஆனால் மனதை நம்ம புகைப்படம் பிடிக்க முடியாது. மனசுல என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. மனசுல எத்தனை பார்ட்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் மனசுல வருது, மூளையில அல்ல. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்கள் நம்ம மனசுல வருதுன்னு சொல்றாங்க. அந்த அறுபதாயிரம் எண்ணங்கள் எல்லாமே ப்ரொடக்டிவ் தாட்ஸா இருக்கணும், பயனுள்ள எண்ணங்களாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் வேண்டும், நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும், நல்ல நண்பர்களை நமக்கு வேண்டும். இப்போ பாருங்க என்னெல்லாம் வேணும்ன்றாங்க. செல்போன் வேணும், சேட் பண்ணணும், பாய் ஃப்ரெண்ட் கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட் வேணும். அந்த ஒரு எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும்னா பெற்றோர்கள் தான் முக்கியமான காரணம். கண்ணு காது தாங்க முக்கியம். ஐம்புலன்கள்ல கண்ணு காது தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடிய இரண்டு கதவுகள், two doors to our quality life. நம்ம குழந்தைகள் கண்ணால் எதை பார்க்குறாங்க, காதால எதை கேட்குறாங்க. நம்ம உட்காந்து டெலிவிஷன் பார்க்குறோம், பெற்றோர்கள் எல்லாம் உட்காந்து குழந்தைகளோட உட்காந்து பார்க்குறோம். என்ன மாதிரி டெலிவிஷன் நம்ம பார்க்குறோம்? ஆனால் பழைய பஞ்சாங்கம் ஒதுக்கிடாதீங்க. என்ன, நான் வளர்ந்த பொழுது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு இருந்தது? ஒரு டெலிவிஷனாக இருக்கட்டும், இல்லை சினிமாவாக இருக்கட்டும், அல்லது ஒரு செய்தித்தாளை படிக்கும்போது எது போன்ற செய்திகள் கண்ணால பார்த்தோம், எது போல வார்த்தைகளை காதால கேட்டோம், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால தான் நான் சொல்றேன், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் இந்த மார்னிங், ஒரு மணி நேரம் மாலை நம்ம குழந்தைகளோடு உட்கார்ந்து பேசணுங்க. இன்றைக்கு குழந்தை வளர்ப்புல குழந்தை தானாக வளருவதை தான் சொல்ல முடியும். ஏனென்றால் அவங்களோட நேரம் இல்லை. தாத்தா பாட்டிகள் இப்ப இல்லை, எல்லாம் முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க. தனி குடித்தனம் வந்தாச்சு, கூட்டு குடித்தனம் இல்லை. இன்னைக்கு எப்படி கூட்டு குடித்தனம்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே வீட்டில் இருந்தாலே அதுவே ஜாயிண்ட் ஃபேமிலின்ற சொல்ற அளவுக்கு இன்றைக்கு தனி குடித்தனம் பிரபலமாகிவிட்டது. எனவே இந்த மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும். இதை எப்படி செயல்படுத்தினார்கள் என்பதை பற்றி என்னுடைய வானமே இல்லை பத்திரிகையில நான் ஒவ்வொரு மாதமும் எழுதிட்டே வரேன். இதுல எப்படி சாதித்தார்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு பதினாறு இஷ்யூ எழுதியிருக்கேன். அடுத்த எபிசோட்ல இருந்து ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட்டா எடுக்க போறேன். அவங்க மனசுல என்ன எண்ணங்கள் வந்தது, அந்த எண்ணங்கள் செயல்படுத்தும் பொழுது எந்த தடைகள் வந்தது, அந்த தடைகளை அவர் எப்படி வெற்றி கொண்டார்கள் என்பதை சிறு சிறு வீடியோ மூலமாக ஐந்திலிருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ள போட போறேன்.
இதையெல்லாம் கேட்டுக்கோங்க. ஏனென்றால் இன்னைக்கு parenting has become a technology. அதாவது நல்ல குழந்தைகள் வளர்ப்பது என்பது ஒரு தொழில் நுட்பமாகிடுச்சு. நம்ம குழந்தைகள் பலவிதமான டிஸ்டர்பன்ஸ்க்கு இடையில் தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த டெக்னாலஜி ஆஃப் பேரண்டிங்னு சொல்றது உண்டு. பேரண்டிங்கே ஒரு தொழில்நுட்பமாயிடுச்சு. அடுத்த எபிசோட்ல எப்படி சாதித்தார்கள் என்பதை பற்றி ஒவ்வொரு எபிசோட நான் போட்டுட்டு வரேன். நான் இப்போ போடுற எபிசோடு எல்லாமே வெறும் சிவில் சர்வீஸுக்கு மட்டுமல்ல, நல்ல எண்ணங்களை குழந்தைகள்கிட்ட எப்படி வளர்க்கணும் அதை பற்றி தான் தொடர்ந்து இந்த எபிசோட்லாம் பாருங்கள்.